Hi friends, Kongu Rasi Rusi சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, கிளைமேட் ரொம்ப நல்லா இருக்குங்க. எங்கள் வீட்டுக்கிட்டலாம் நல்லா மழை பெய்யுதுங்க. அதனால் என்ன செய்யலான்னு ஒரு ஐடியா தோணுச்சுங்க. அதை யோசித்து பார்க்கும்போது அரிசி பருப்பு செய்யலான்னு ஒரு ஐடியா வந்துச்சுங்க. காரசாரமாக அரிசி பருப்பு செஞ்சுக்கலான்னு ஒரு ஐடியா வந்துருச்சுங்க. அதனால் வெங்காயத்தை படபடன்னு சின்ன வெங்காயத்தை நல்லா தொளிச்சுக்கிட்டேங்க. தக்காளி நல்லா கட் பண்ணிட்டேங்க. பச்சை மிளகாயும் அரிஞ்சுக்கிட்டேங்க. வரமிளகாயும் கிள்ளி வச்சுக்கிட்டேங்க. கருவேப்பிலையும் எடுத்து வச்சுக்கிட்டேங்க. அத்தனையும் எடுத்து வச்சு இனி சாப்பாடு செய்யலான்னு இனி முடிவு பண்ணிட்டேங்க. அரிசி ஊற போட்டாச்சுங்க. பருப்பையும் ஊற போட்டாச்சுங்க. அதுக்கு அதுக்கு தண்ணியும் அளந்து வச்சாச்சுங்க. இனி எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. எண்ணெயும் சூடாயிட்டு இருக்குதுங்க. இனி எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சுங்க. இனி கடுகு போட்டுக்கலாங்க. பட்டு பட்டுன்னு வெடிக்கட்டுங்க. நம்ம வெடிக்கிற மாதிரி இருக்குதுங்க. எட்டி பார்த்தாச்சுங்க. நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இனி நல்லா வெடிச்சிட்டு இருக்குதுங்க. இனி வெடிக்க வெடிக்க நம்ம பட்டு பட்டு பட்டுன்னு வெடிக்க பச்சை மிளகாயும் போட்டுடலாங்க. அதுவும் போட்டால் பட்டு பட்டுன்னு இன்னி நல்லா பட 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 படன்னு வெடிக்குதுங்க. அடுத்து கூடவே சின்ன வெங்காயத்தையும் போட்டாச்சுங்க. நல்லா வணக்கி விடலாங்க. வணக்கி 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 விடுவோங்க. வணக்கிட்டே இருக்கலாங்க. பாருங்க, நல்லா வெங்காயம் வணங்கிட்டே இருக்குதுங்க. நல்லா வணங்கட்டுங்க. வணங்க வணங்க நல்லா இருக்குங்க. நல்லா வணங்கிடுச்சுங்களா. இனி வரமிளகாயும் போட்டாச்சுங்க. ப வரமிளகாயும் போட்டு கருவேப்பிலையும் போட்டுட்டோங்க. அதுவும் நல்லா வணங்கட்டுங்க. வணங்கினதுக்கப்புறங்க தக்காளியும் போட்டுக்கலாங்க. தக்காளியும் நல்லா கலக்கி விடுவோங்க. நல்லா அதுவும் வணங்கட்டுங்க. நல்லா வணங்க வணங்க நல்லா இருக்குங்க. இப்படியே நல்லா வணக்கலாங்க. வணக்கிட்டு இது நல்லா இருக்குங்க. இது இப்படி நல்லா வணக்க வணக்க தான் ரொம்ப நல்லா ருசியாக இருக்குங்க. இனி நம்ம என்ன போடலாங்கன்னாங்க, மஞ்சள் பொடி தாங்க. தேவையான அளவு மஞ்சள் பொடி போட்டுக்கலாங்க. அப்படியே கூட மிளகாத்தூளும் போட்டுக்கலாங்க. காரத்துக்கு ஏற்பங்க. நல்லா சுருக்குன்னு இருக்கணுங்க. அப்போ உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு போட்டுக்கோங்க. எங்களுக்கு இந்த அளவு போட்டாவே நல்லா சுருக்குன்னு இருக்குங்க. நீங்களும் அதே மாதிரி போட்டுக்கோங்க. நல்லா உப்பும் போட்டுக்கலாங்க. இனி நல்லா கலரி கலரி விடுவோங்க. கலருவோம் கலருவோம் கலரிக்கிட்டே இருக்கலாங்க. நல்லா கலரலாங்க. கலரியாச்சுங்க. இன்னி கொஞ்சம் பருப்பை நல்லா ஊற வச்சுருக்கேங்க. ஒரு டம்ளர் பருப்பு அதையும் போட்டாச்சுங்க. அதை பருப்பை ஃபுல்லாக போட்டுக்கலாங்க. பருப்பையும் போட்டுட்டுங்க. இனி நம்ம என்ன பண்ணலான்னாங்க, அரிசி ஊற வச்சுருக்குறோங்க இல்லைங்க, அதையும் எடுத்துங்க. தண்ணியை அதுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றிட்டோங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு மூணு டம்ளர் தண்ணி கணக்கு ஊற்றியாச்சுங்க. பருப்புக்கு எக்ஸ்ட்ரா ஒரு மூ அரை டம்ளர் மட்டும் ஊற்றிருக்கேங்க. ரெண்டரை டம்ளர் அரிசிங்க. இனி அந் அந்த அளவுக்கு தகுந்தாப்புல நம்ம தண்ணியும் ஊற்றியாச்சுங்க. இனி அப்படியே கலரியும் விடலாங்க. கலரி விட்டுட்டுங்க உப்பு காரம் எல்லாமும் பார்த்துக்கலாங்க. நல்லா கொதிக்கட்டுங்க.
நல்லா கொதிக்க கொதிக்க நல்லா இருக்குங்க. உப்பு கா உப்பு காரம் ஏதாவது பத்தலைனாலும் இனி சேர்த்திக்கலாங்க. ஆனால் நம்மளுக்கு இந்த உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குதுங்க. கொதியும் வந்துருச்சுங்க. அதனால் மூடி வச்சாச்சுங்க. விசிலும் வரட்டுங்க. ஒரு மூ மூணு விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணிட்டோங்க. மூணு விசிலும் வந்துருச்சுங்க. விசில் அடங்கியாச்சுங்க. நீ ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. ஆ ஆவி பறக்க பறக்க அரிசியும் பருப்பும் ரெடி ஆயிடுச்சுங்க. மணம் மணக்க வந் மணம் மணக்குதுங்க. ஆவி நல்லாவும் பறக்குதுங்க. செமையாக இருக்குதுங்க. இனி தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. தேங்காய் எண்ணெய் ஊற்றுனாதாங்க நல்லாயிருக்கும். நெய் வேண்டாங்க, தேங்காய் எண்ணெயே ஊற்றி பாருங்க. தேங்காய் எண்ணெய் ஊற்ற ஊற்ற சூப்பராக இருக்குங்க. கரண்டியை பின்னாடி திருப்பிங்க. கரண்டி திருப்பி நல்லா இப்படி கலரி விட்டிங்கன்னா அப்படியே உதிரி உதிரியாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் கலருங்க. கலரி பாருங்க, செமையாக இருக்குங்க. இனி இதை அப்படியே பிளேட்டில் எடுத்து மாற்றிக்கலாங்க. பிளேட்லேயும் போட்டாச்சுங்க. இனி இந்த அரிசி பருப்புக்கு ஊறுகாய் வச்சு சாப்பிட்டா இன்னியும் நல்லா இருக்குங்க. அதுவும் அப்பளம் கூட வச்சு கடித்து சாப்பிட்டா அதை விட சூப்பராக இருக்குங்க. நான் வந்துங்க தயிர் தான் இருக்குதுங்க எங்கள் வீட்டில். அதனால் தயிர் வச்சே நான் சாப்பிட்டுக்கிறேங்க. நம்ம தயிர் இஞ்சி பூண்டு இல்லாமையே பிரியாணி செஞ்சாச்சு பார்த்தீங்களா? கொங்கு ஸ்பெஷல் பிரியாணிங்க இது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி ச சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்குங்க. இந்த கிளைமேட்டுக்கு அரிசியும் பருப்பை விட்டால் வேறு என்னங்க சாப்பாடு இருக்குது? நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு இதே அளவில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
Kongu Rasi Rusi சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.